வணக்கம் நண்பர்களே, இது MotorBike Tamil. நான் மெக்கானிக் ramkumar பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இது FZ வண்டி. இந்த வண்டியில் வந்து ஸ்டார்ட் ஆகாமல் தான் வண்டி தள்ளிட்டு வந்தாங்க. செக் பண்ணி பார்க்கும்போது வண்டி வந்து ஃபீஸ் போயிட்டே இருந்தது. சரி, ஃபீஸ் எடுத்துகிட்டு மறுபடியும் போடும்போது மறுபடியும் மறுபடியும் ஃபீஸ் போயிட்டே இருக்குது. இந்த ஃபீஸ் ஏன் போகுதுன்றதை நான் வந்து உங்களுக்கு கடைசியில் நான் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டியில் ரிட்டர்ன் சார்ஜ் ஆகலை. பேட்டரியில் இருக்க கரண்ட்டில் தான் வந்து வண்டி ஸ்டார்ட் ஆகுது. இப்போ அந்த பேட்டரியிலேருந்து பேட்டரியில் எவ்வளோ வோல்ட் இருக்கோ அது வரைக்கும் வண்டி ரன் ஆகும். பேட்ரி வந்து வோல்ட்டு சுத்தமாக இல்லைன்னா வண்டி ஆஃப் ஆகிடும். ஏன்னா ரிட்டர்ன் சார்ஜ் ஆகலை. இது ரிட்டர்ன் சார்ஜ் ஆகாததை எப்படி செக் பண்ணுறான்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வண்டி ஸ்டார்ட் ஆகுதா இல்லைன்றதை நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். சாவி ஆன் பண்ணிட்டு இப்போ நான் செல் போட்டு பார்க்குறேன். வண்டி அப்படியே உக்காருது, ஸ்டார்ட் ஆகலை. ஒவ்வொரு டைம் செல்ஃப் எடுக்குது, ஒவ்வொரு டைம் எடுக்கலை. ஏன்னா பேட்டரி ரொம்ப டவுனில் இருக்குது. ஸோ பேட்டரி வந்து ரிட்டர்ன் சார்ஜ் ஆகலைன்னா நம்ம ஃபஸ்ட்டு பேட்டரி செக் பண்ணணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கனாக்கா RR unit நம்ம செக் பண்ணணும். அடுத்தது மேக்னெட் காயிலுக்கு போகணும். RR unit வந்து ரொம்ப சூடாகுது. இந்த அளவுக்கு சூடாகக்கூடாது. இருந்தாலும் நம்ம RR unit தான் போயிடுச்சா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம கன்ஃபார்ம் பண்ணணும் இல்லையா? ஃபஸ்ட்டு RR எப்படி செக் பண்ணலாம், அதை மேக்னெட் காயில் போயிடுச்சா, RR unit போயிடுச்சா, பேட்டரி போயிடுச்சான்றதை எப்படி நம்ம செக் பண்ணலான்றதை நான் வந்து வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் பேட்டரி வோல்ட்டு செக் பண்ணுறேன். பேட்டரியில் மெயினில் ரெட் ஒயரும் பிளாக்கில் இடத்துல பிளாக் ஒயரும் வைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா 11.40 சில்லற தான் வருது. இவ்வளோ வோல்ட் வந்து நம்ம பேட்டரி இருந்தால் செல்ஃப் ஆகாது. ஒவ்வொரு டைம் எடுக்கும், ஒவ்வொரு டைம் எடுக்காது. ஏன்னா அந்த கண்டிஷனில் தான் இருக்குது. இப்போ பாருங்கள், வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஓகே, பரவாயில்ல. இப்போ ஸ்டார்ட் ஆனோடனே நமக்கு ரிட்டர்ன் சார்ஜ் ஆகுதா இல்லையான்னு முதல்ல நம்ம செக் பண்ணலாம். வோல்ட் பாருங்கள், இன்க்ரீஸ் ஆகலை, கம்மி தான் ஆகுது, அதிகமாகலை. 10க்கு வந்துருச்சு பாருங்கள் வோல்ட்டு. இந்த மாதிரி வந்துச்சுன்னா ரிட்டர்ன் சார்ஜ் ஆகலைன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம பேட்ரி மேலே இப்போ டவுட் குறையுது. நம்ம அடுத்தது நம்ம RR unit தான் நம்ம போகணும். RR unit சூடாகிறதுனால RR unit லைட்டாக கழட்டி விடலாம். கழட்டி விட்டுட்டு இதில் இப்போ நம்ம மேக்னெட் காயில் ப்ராப்ளமா இல்லை RR unit காயில் ப்ராப்ளமான்றதை முதல்ல செக் பண்ணணும். இது எப்படி செய்யணும்னா, இந்த ஒரு துண்டு ஒயர் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒயிட் லைன் வரும். இந்த ரெண்டு ஒயிட் லைனையும் நம்ம ஒன்றோட ஒன்று ஷார்ட் பண்ணி பார்க்கணும். இப்படி ஷார்ட் பண்ணும்போது இந்த மாதிரி ஸ்பார்க் வரணும். இந்த மாதிரி வந்துச்சா மேக்னெட் காயில் வந்து நல்லா இருக்குது, அதாவது மேக்னெட்லேருந்து வோல்ட் வருது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஏதாவது ஒரு ஒயிட்டில் வச்சுட்டு நம்ம பாடியில் கிரவுண்ட் பண்ணணும். அங்கே ஸ்பார்க் வரக்கூடாது. அந்த மாதிரி வந்துச்சுனாக்கா மேக்னெட் காயில் போயிடுச்சுன்னு அர்த்தம். ஏன்னா ஷார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதில் ஸ்பார்க் ஆகும், பேட்டரியில் வந்து ஸ்பார்க் ஆகக்கூடாது.
ஆனால் வந்து அந்த ஒயிட்டோட ஒயிட் வந்து நம்ம டச் பண்ணும்போது ஸ்பார்க் ஆகணும். அப்போது மேக்னெட்லேருந்து கரண்ட் வருது. இப்போது RR யூனிட்லேருந்து தான் வரல. ஸோ அந்த RR யூனிட்டை நம்ம தைரியமாக கழட்டி சேஞ்ச் பண்ணிடலாம். இப்போ RR unit நம்ம கழட்டியாச்சு. பயங்கரமாக சுடுது. நான் புதுசாகவே RR unit வாங்கிட்டு வந்துட்டேன். 900 சில்லற வருது. ஒரு RR unit நான் வந்து உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். RR unit போட்டோடனே லைட்லாம் பாருங்கள், அப்படியே பிரைட்டாக எரியுது. அப்போது வோல்ட் வந்து கரெக்டாக வருது, நம்ம இப்பயே தெரியுது. இருந்தாலும் நம்ம வோல்டேஜ் வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணணும் இல்லையா? இப்போ அதே 20 வோல்ட்டில் வச்சு இப்போ பாருங்கள், 12.30 12.40 வருது. இன்க்ரீஸ் ஆகுது பாருங்கள் வோல்ட்டு. இப்போ நம்ம ரேஸ் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ வரைக்கும் வோல்ட் போகுதுன்னு. 14 வரைக்கும் போகணும். பேட்ரி கம்மியாக இருக்கிறனால நமக்கு 14 போகாதுன்னு நினைக்கிறேன். 13 சில்லற தான் வரும். பாருங்க 13 வருது. பேட்ரி ஃபுல்லாகிடுச்சுன்னா 14 வோல்ட் வரைக்கும் போகும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா பேட்ரி ரொம்ப டவுனில் இருக்கிறனால அப்படி தான் காட்டும். ஆனால் முன்னே வந்து வோல்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகலை. இப்போ வந்து ரேஸ் பண்ணும்போது வோல்ட் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ வந்து பேட்ரி தான், இந்த RR unit தான் ப்ராப்ளம்ன்றதை நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். இந்த FZ வண்டியிலலாம் நம்ம RR யூனிட்டையும் நம்ம இப்படி தான் செக் பண்ணணும். அதே மாதிரி இந்த வண்டியில் வந்து அடிக்கடி ஃபீஸ் போயிட்டே இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். நம்ம எத்தனை ஃபீஸ் போட்டாலும் வந்து நிற்க மாட்டேங்குது, போயிட்டே இருக்குது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த RR unit நமக்கு ஷார்ட் ஆனனால இன்டர்னலாக வந்து R0 short ஆகிட்டு இருக்குது. அதனால தான் ஓவர் ஹீட் ஆகுது. இந்த மாதிரி RR unit short ஆகிறனால தான் நமக்கு வந்து ஃபியூஸ் வந்து அடிக்கடி போயிட்டே இருக்குது. எத்தனை ஃபியூஸ் போட்டாலும் நிற்க மாட்டேங்குது. அது இல்லாமல் இந்த RR unit வந்து பயங்கரமாக சூடாகுது. ஸோ RR unit போயிட்டனால கண்டிப்பாக ஃபியூஸ் போயிட்டு தான் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் Subscribe பண்ணிக்கோங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Okay, bye bye.